MouMee Kitchen இல் முட்டைக்கோஸ் வச்சு எப்படி வடை போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், வடைக்கு போடுற கடலப்பருப்பு கரெக்டாக ஒரு கப் எடுத்துட்டு நான் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊறுனா போதும். இப்போ அதில் வந்து நல்லா தண்ணி இருத்திட்டு தண்ணியே இல்லாத மாதிரி நீங்கள் வந்து இந்த ஊறின கடலப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்தும் பாசிப்பருப்பும் சேர்த்துருக்கேன். உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன், பாசிப்பருப்பு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது ரெண்டையும் சேர்த்து தனியாக ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி அளவு பார்த்துக்கோங்க, அதையும் போட்டு நம்ம நல்லா அரைக்க போகிறோம். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பட்டை வத்தல் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு வத்தல் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் இதை நல்லா அரைச்சிக்கோங்க. கடலப்பருப்பு, உளுந்து, பாசிப்பருப்பு, பட்டை வத்தல் இதை வந்து நல்லா வந்து நம்ம அரைச்சி கொர கொரன்னு தான் அரைக்கணும். நல்லா வந்து மையாக அரைச்சிங்கன்னா வடை வராது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பதம் பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு இருக்கணும். அதையும் எடுத்து சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் இதோடு நம்ம வடைக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு பச்சை மிளகா போதும், ஏன்னா பட்டை வத்தலும் சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். எப்பயும் வடைக்கு என்னென்ன சேர்க்குறோமோ அதே மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம். அடுத்து முட்டைக்கோஸ் வந்து கரெக்டாக வந்து ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு உள்ள முட்டைக்கோஸ் வந்து கரெக்டாக இருந்தது. சைஸ் பார்த்துக்கோங்க எந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்னு. அடுத்து வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து அதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். இப்போ வந்து லைட்டாக உப்பு பார்த்துக்கோங்க போட்டதுக்கப்புறம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடை நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம உளுந்து பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்க்குறப்ப வடை வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்க அளவு பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். கம்மியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக தட்ட தேவையில்லை. ஒரு போண்டா மாதிரி எடுத்து நம்ம வந்து இதை வந்து எண்ணெயில் போட்டு இதை வந்து பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி அளவுகள் எடுத்துட்டு நம்ம வந்து போண்டா போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடலெண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் உங்களோட விருப்பம்தான். ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது, எதுனாலும் போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான சூடு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வடையெல்லாம் வந்து பொரித்து எடுக்க போகிறோம். அதாவது இதோட எண்ணெயோட சூடு வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வடையாக வந்து நம்ம இதில் வந்து எடுத்து போட்டாச்சு. ரொம்ப பெருசாக தேவையில்லை, சின்ன சின்னதாக வந்து நீங்கள் போண்டா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு சைடு வெந்த உடனேயும் எப்பயும் வடை எப்படி சுட்டு எடுப்பீங்களோ அதே மாதிரி அடுத்த சைடு இப்போ திருப்பி விட்டு நான் சுட்டுட்ருக்கேன். இது வந்து என்னன்னா சூடு மட்டும் நீங்கள் ஒரே அளவில் வச்சுக்கோங்க எண்ணெய்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அழகாக வந்து இந்த வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் போண்டா ரெடி.